வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு ஓரளவுக்கு நல்லாவே சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சொல்லும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. வரவிருக்கும் வாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் கடுமையாக சரிய போகுது. இதற்கான காரணங்கள் என்ன, எவ்வளோ சரிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல வெள்ளி விலை பார்க்கலாம். ஒரு கிராம் 102 ரூபாய் வந்து 1 ரூபாய் விலை சரிஞ்சு 101 ரூபாய் இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 816 இருந்தது, 8 ரூபாய் விலை சரிஞ்சு 808 ரூபாவாக இருக்குது. இன்றைக்கி மட்டும் என்ன இருக்குன்னா ஒரு கிலோவுக்கு 1000 ரூபாய் சரிவில் காணப்படுற வெள்ளியோட விலை. மேலும் வந்து வரவிருக்கும் வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா 85,500லேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 96,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. 24 கிராம் தங்கத்தோட விலை 7,745 இருந்தது, 5 ரூபாய் விலை சரிஞ்சு 7,740 இருக்குது. நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 61,960 இருந்தது, 40 ரூபாய் விலை சரிஞ்சு 61,920 காணப்படுது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 61,000 காணப்படுது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 52,500லேருந்து 57,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது. இதே வேலை 22 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,100 வந்து 5 ரூபாய் விலை சரிஞ்சு 7,095 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 56,800 காணப்பட்டது, 40 ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு 56,760 காணப்படுது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ 56,000 காணப்படுறது நம்மளுக்கு 48,800லேருந்து 53,390 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இது மாதிரி ப்ரொடிக்ஷன் பண்ணுறதுக்கான காரணங்கள் என்னென்னங்கிறத நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதில் முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை. இந்திய பங்குச்சந்தையில் அவ்வப்போது சரிவுகள் காணப்பட்டாலும் ஒட்டுமொத்தமாக பார்க்குறப்போ நம்மளுக்கு வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா 70,000 புள்ளிகள்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா 85,500 புள்ளிகளில் காணப்படுது. இது வந்து ஒரு பெரிய உயர்வாக காணப்படுது. அதே வேளையில் அமெரிக்க பங்குச்சந்தை மீண்டும் வரலாற்று உச்சத்தை தொட்டுள்ளது என்று சொல்ல வேண்டும். 42,313 புள்ளிகள் காணப்படுகிறது. இது மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் வருகின்ற வாரத்திலும் அதிகமாகவே உள்ளது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இதை சார்ந்து மேலும் சரிவை நாம் எதிர்பார்க்க முடியும். அதே போல் அமெரிக்க பங்குச்சந்தை இந்திய பங்குச்சந்தை போல் ஜெட் வேகத்தில் உயரவில்லை என்றாலும் நமக்கு கணிசமாக தொடர்ச்சியாக உயர்ந்து கொண்டே வருகிறது. இதுவும் நமக்கு 35,000 36,000 புள்ளிகளில் காணப்பட்டது. இப்பொழுது 42,000 புள்ளிகளில் காணப்படுகிறது. இது மேலும் இந்த வாரத்தின் முடிவில் நமக்கு வரவிருக்கும் வாரத்திலும் 43,000 புள்ளிகளிலிருந்து 44,550 புள்ளிகள் வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் இதை சார்ந்தும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் சரிவை எதிர்பார்க்கலாம்.